அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ROSTYLEஓட இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு எபிசோடில் வறட்டு இருமலுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கிற மாதிரி ஒரு சுக்கு மருந்து வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச 2 பேர் கால் பண்ணி இந்த மருந்து ஒரு நேரம் குடித்த உடனே கூட இந்த வறட்டு இருமல் நல்லா நின்றுருச்சு, நல்லா தூங்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய சளி, இருமல், முக்கியமாக வீசிங் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டிலே இருக்கிற பொருளை வச்சு எப்படி ஒரு எஃபெக்டிவான மருந்து தயார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி, 1/4 கப் அளவு இருக்கும். இது வெள்ளை பச்சரிசியும் எடுக்கலாம், சிவப்பு பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதை நல்லா 2 நேரம் அலசிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடணும். இப்போ இந்த ஊற வச்ச பச்சரிசி அதே அளவுக்கு தேங்காய் துருவுனதும் எடுக்கலாம், அல்லது கட் பண்ணியும் வச்சுக்கலாம். அதே அளவு எடுத்துக்கிடணும். அப்புறம் ஒரு 1/4 கப் அளவு கருப்பட்டி அல்லது வெல்லம், நாட்டு சர்க்கரை ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போது அப்புறம் முக்கியமாக ஒரு 1.5 to 2 inch அளவுக்கு சுக்கு, இதையும் எடுத்து வச்சுக்கணும். சுக்கை லேசாக தட்டி வச்சுக்கிடணும். ஏன்னா இதை வந்து அரைக்க வேண்டியிருக்கு, அதனால் லேசாக தட்டி வச்சுக்கிடணும். அப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த கருப்பட்டி அல்லது வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு கப்பு தண்ணியை விட்டு நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிறணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் இந்த பச்சரிசி, தேங்காய், சுக்கு, மஞ்சள் தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைக்கணும். ரொம்ப மையாக அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். இதை வந்து ஒரு அடி கனமான பாத்திரத்தில் விட்டுட்டு அந்த கருப்பட்டி தண்ணியையும் அதில் கலந்து ஒரு 3 கப்பு தண்ணி எக்ஸ்ட்ராவாக கலந்து நல்லா கரைச்சிக்கிடணும். தண்ணியாக கரைச்சி வச்சுக்கணும். இதை வந்து ஒரு ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க விடணும். நல்லா கொதித்த உடனே சிம்மில் போட்டுட்டு அடி பிடிச்சிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 நிமிஷத்தில் இது இந்த மாவு, இந்த சுக்கு எல்லாம் நல்லா வெந்து ஒரு கூழ் மாதிரி பதத்துக்கு வந்துடும். இப்போ இதை இறக்கி வச்சுட்டு இதை கிளாஸு அல்லது சில்வர் பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் சூடாகவே சாப்பிடணும். சளி, வீசிங் இது வந்து அதிகமாக இருக்கும்போது ஒரு 3 நாள் தொடர்ந்து சாப்பிட்லாம். அப்புறம் சளி குறைஞ்ச பிறகு வீசிங் உள்ளவங்க வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது 15 நாளைக்கு ஒரு தடவையாவது இந்த மருந்தை செய்து சாப்பிட்லாம். இது வந்து இப்போ தான் சாப்பிடணும் அப்படின்லாம் எந்த கண்டிஷனும் கிடையாது. காலையில் தான் சாப்பிடணும், வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும் அப்படின்லாம் எந்த கண்டிஷனும் கிடையாது. கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா நல்லது. இந்த மருந்தை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.